ஹரீஷ் விக்கி, நாளைக்கு இந்த வீட்டில் இருப்பீங்களா? என்னது நாளைக்கு இந்த வீட்டில் இருப்பீங்களாவா? யாராப்பா நீ? கார்த்திக் ராஜா, நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு ரைஸ் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அப்பு மீடியா என்ன சொல்ல வர எனக்கு புரியல. நான் துபாயின்னு சொல்லுவேன். சாப்பிட்டியாப்பா? சந்தோஷம். ஏ ஃபேக் ஐடி கருவா டேஷ் பயலே போடா விளக்கமாறு. வாங்க தண்டச்சோர் பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? விக்டர் கண்டுபிடிச்சிட்டியா? Got it finally. Arun ஹாய்ப்பா. வராதுமா, வராதுடா. ஃபேக் ஐடி பிரியா வராது, போய் படுப்போம். ஆமாண்டா குமார், உனக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பாடா, ஏன்டா இப்படி பண்ற? பேதியில போவானே, போடா வேற வேலையை பார்த்துக்கிட்டு.
ஏன்டா என் நிலாவை கஷ்டப்படுத்துறீங்க?
வந்துட்டான் அடுத்து ஒரு பேமானி. லீவுக்கா? ஓகேடா ஓகேடா. இல்லை இவ்வளோ நேரம் டைம் ஆயிடுச்சுல, அதனால கேட்டேன்டா, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் தூங்கினா தானே மார்னிங் எந்திரிக்க முடியும், அப்புறம் அதனால தான் கேட்டேன். வந்துட்டானுங்க கேள்வி கேட்கவே. குமார் உனக்கு பொழப்பெல்லாம் அதே தான், அப்படி போடு பிரியா, இன்னும் போடுறா. நான் கேட்க முடியாது, பேச முடியாது, நீ போட்டு விடு பிரியா, நல்லா கழுவி ஊற்று அவங்கள. எப்போ பார்த்தாலும் வந்துடுறாங்க. இந்த இருக்கான் பாரு, இன்னும் போகல பாரு, அவன் போக மாட்டான் பிரியா, போட்டு விடு பிரியா, இழுத்து விடு. வாங்க வணக்கம்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில தலை துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடும்.
ஹலோ சரண்யா, இங்கே ஒருத்தன் இருக்கான் பாரு, ராஜேந்திரன், ஒரு ஆடு சிக்கியிருக்கு பாரு, அவனை கொஞ்சம் பார்த்துமா பேசி விடுமா.
தூக்குமா தூக்குமா அவன்.
தூக்குறது இல்லை, அவனை பேசி விட்டு தூக்கு தூக்கிட்டா சரி ஆல்ரெடி விட்டுரு. நெக்ஸ்ட் இருந்தா பேசி விட்டு தூக்குடாமா. பிரியா நீ அப்படியேம்மா மேலே கமெண்ட் போட்ட, நான் கேட்குறேன். தட்டி விடு தட்டி விடு மாஸ்டர், நீ தானா తిప్పేదా?
சேம் பண்றாங்க கேம் ஏவும்.
ఎట్టమా చెప్పేది. ప్రియా వేసి ఉంది బాగా, వాళ్ళ ఫ్యామిలీ తీసి బాగా వేసి ఉంది. என்னது அது சீக்கிரம் பிரியாணி போடு. ஆமாம், ஆடு சிக்கிருச்சுல பிரியாணி போட்டுரு, அதே தான் விக்டர். சும்மா என்ன ஆமா நவீன், ஏன்பா நான் முழிச்சிருந்தா உனக்கு என்னப்பா? ஏன்டா நாசரு டேஷ் என்னடா? ஆமாண்டா. எம்கேஎன் பஸ் என்னடா உனக்கு பஸ் தான் பேராடா, வேற பேர் இல்லையாடா? டேய் போடா, வேற வேலை இருந்தா பேர் வேற பேர் வச்சுனோடா போடா. வந்துட்டான் கேட்கறதுக்கு. ஹாய் அக்கா, ஹாய். நீ மரியாதையா கமெண்ட் பண்ற, நான் மரியாதையா உன்கிட்ட பேசுறேன். நீ மரியாதை எல்லாம் பேசுற, நான் ஏன்டா உன்கிட்ட பேசணும்? நானா வம்பிழுக்கிறேன் உங்ககிட்ட? நீ தான்டா வம்பிழுக்கிற என்கிட்ட. ஹாய்.
அந்த பயம் இருக்கட்டும்.
சபாஷ், சரியான சண்டை அப்படி போடு. அதேதான்.
அந்த பயம் இருக்கட்டும்.
Thank you ஹரிகிருஷ்ணன்பா.
ஜேகேக்கும்
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க Kumar?
JK.
Hi Krishnan, Harikrishnan hello. வணக்கம் ராஜகுமார், வணக்கம், நல்லா இருக்கீங்களா? Thank you so much. Ninety six இல்லை, அது சிக்ஸ் நைனு.
ஜேகே வீட்டில் என்ன
காதர், அது எதுக்குடா உன்ட்ட நான் சொல்லணும்? சொல்ல முடியாது.
அந்த காதருக்கு கா
தேவையில்லாத கேள்விக்கெல்லாம் பதில் இப்படிதான் வரும்.
காதருக்கு காதை பிச்சு போடுங்கப்பா யாராவது.
வணக்கம் அக்கா. தேங்காய் திருடன் வாப்பா. அக்காவுக்கு ஒரு ரெண்டு தேங்காய் திருடன் வந்து கொடுப்பா. இதை இங்க ரெண்டு நாலஞ்சு ஃபேக் ஐடி இருக்கானுங்க, உடச்சி மா விளக்கு வைக்கணும் அவன் மண்டைய.
மண் மண்டையை உடைக்கலாம் சீக்கிரம்.
யார் செய்வனுங்க தெரியலையப்பா சரண்யா, தெரில. எஸ் எஸ்ஐ சார், மொத்த பைத்தியமே எங்கள் லைவ்ல தான் சார் இருக்கு. இங்கே வாங்க சார், எவ்வளோ பைத்தியங்க பார்க்கலாம். Hi coconut, come on. Yes correct. என்ன பண்ணுறீங்க? பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா. நிம்பளுக்கு புரியுதா இல்லையா? நம்மளுக்கு பேசுகிற லாங்குவேஜ் நம்மளுக்கு புரியுதா இல்லையா? நம்ம என்ன சொல்றான்? நிம்பல் பேட் கமெண்ட் போட வேணாம் நம்மள் சொல்றான். நம்ம சொல்றதை நிம்பல் கேட்கலன்னா நிம்பல் நம்மள் திட்டுவான். நம்மள் திட்டினா நிம்பல் கேட்கே ஆகணும். வேற வழியே இல்லைப்பா.
ஜேகே ஜேகே ஆளையே காணோம். என்ன ஸ்பெஷல்?
அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியாது நவீன். அவரை போய் கேளுப்பா நீ. நம்ம.